செல்லம்மா என்ற சீரியலை வேல்ராஜ் மற்றும் பிரான்சிஸ் கதிரவன் இயக்க anshitha மற்றும் அர்ணவ் நடித்த தொலைக்காட்சி தொடருக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு இருந்தது. இது ஒரு கிராமத்து தாய் செல்லம்மாவை சுற்றிதான் இந்த கதை நகரும். இவர் மலையாளத்திலிருந்து தமிழ் சீரியல்களில் நடித்து பிரபலமான நபராகவே மாறினார். தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் செல்லம்மா சீரியலில் முக்கிய ரோலில் நடித்து வருகிறார் anshitha. Anshitha தன்னுடைய சிறப்பான நடிப்பு மூலம் தமிழக ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்திருக்கும் நடிகை ஆவார். சீரியல் நடிகர் மற்றும் நடிகை திவ்யாவின் விவாகரத்துக்கு காரணமாக இருந்தவர் என்று பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டது. சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாக இருக்கக்கூடிய இவர் அண்மையில் அளித்த பேட்டி ஒன்றில் கோபத்தில் ஒருவரை நான் அடித்திருப்பதாக சொன்ன விஷயம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காரணம் என்ன என்ற காரணத்திற்காக அந்த நபரை இவர் அடித்தார் என்ற கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கும் ரசிகர்கள் அதற்கான விடையை பார்த்து ஷாக் ஆகிவிட்டார்கள். இதற்கு காரணம், ஒரு முறை பீச்சில் தன்னுடைய உறவினர் மற்றும் பலரும் சென்றிருந்தோம். அப்போது அங்கு நடந்த சம்பவத்தால் நான் அவனை அறைந்தேன் என்று கூறியிருக்கிறார். இதற்கு காரணம், பீச்சில் வரிசையில் நடந்து செல்லும்போது ஒருவன் தன் இடுப்பை பிடித்து விட்டான் என்றும் அவன் யார் என்று பார்க்காமல் பலார் என்று கன்னத்தில் அடித்து விட்டேன் என்று anshitha ஓப்பனாக பேசியிருக்கிறார். மேலும் தற்போது விளம்பரங்களில் நடிப்பதற்காக ஐம்பது ரூ ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளமாக பெற்று வருவதாகவும் கூறியிருக்கும் இவர் தன்னுடைய இடுப்பை பிடித்த நபர் பற்றி சொன்னதோடு அவர் அறைந்ததாகவும் சொல்லியிருக்கும் விஷயம்தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பொது இடத்தில், அதுவும் செல்லம்மா சீரியல் நடிகையாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் தேவையில்லாத இடத்தில் பிடித்து பதம் பார்த்த நபரை சற்றும் தயங்காமல் அறைந்த அன்ஷிதாவின் தைரியத்தை ரசிகர்கள் பலரும் பாராட்டி வருகிறார்கள். இது போன்ற இடங்களில் பெண்களிடம் தவறாக நடக்கும் மனிதர்களுக்கு இது ஒரு சரியான பாடமாகவும் இருக்கும் என்று சொல்லி கமெண்ட்டுகள் புகழ்ந்து தள்ளுகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, anshitha தன்னுடைய சோசியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய ஒரு பக்கம் க்யூட்டான புகைப்படங்களை வெளியிட்டும் வருகிறார். இதை பார்த்த ரசிகர்கள் நீங்கள் உண்மையிலே வேற லெவல்னு அவரை புகழ்ந்து தள்ளிட்டு வராங்க. அன்ஷிதாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.